சார், பேராசிரியர் அவர்களுக்கு வணக்கம். சார், என்னுடைய கேள்வி வந்து உங்களோட சொற்பொழிவு வந்து எனக்கு என்ன சிறிய டவுட் டவுட் வருதுன்னா, இப்போ இந்த கிளாசிக்கல் எத்னிக் குரூப்ஸ் வந்து காலனியலுக்கும் போஸ்ட் காலனியல் சிஸ்டத்துக்கும் அந்த வெஸ்டர்ன் கலாச்சாரத்தினால இந்த பண்பாடு வந்து சீர்கேடு அடைஞ்சிருக்கா அடையலையா? இது வந்து ஆந்த்ராபாலஜிஸ்டோட கான்ட்ரிபியூஷன் என்ன மாதிரியா இருக்கும் இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில்? இது இந்துக்களில் மட்டும்தானே இந்த கிளாஸ் ஸ்ட்ரகிள் இருக்கு, கிளாஸ் டிவிஷன் இருக்கா, இல்லை பிற மதங்கள்லையும் பேசப்படுதா சார்? இதான்.
சார், நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது அதாவது கிளாசிக்கல் எத்னோகிராஃபி இருக்குது. அது இப்போ போஸ்ட் கலோனியல் அடிப்படையில் வந்து மாறுதுன்னா பல காரணங்களால் மாறுது. மாற்றம் ஒன்று தான் மாறாதது. கல்வி மாற்றம், அரசியல் மாற்றம், தொழில்நுட்ப மாற்றங்கள், மக்களுடைய மனமாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் எல்லாம் வந்து செயல்படுறதுனால சமூகம் மாற்றம் அடைகிறது. அதை அதனால தான் ஒரு சமூகத்தை பற்றி ஒரு எத்னோகிராஃபி எழுதிட்டா முடிஞ்சு போச்சுன்னு கிடையாது. அப்பப்போ எழுதிக்கிட்டே இருந்தால் தான் தெரியும் என்னென்ன மாற்றம் நடந்துகிட்டு இருக்குன்னு. அப்போ அந்த என்ன மாற்றங்கள் நடந்து கொண்டிருப்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான் அவ்வப்போது மானிடவியல் தேவைப்படுகிறது, எத்னோகிராஃபி தேவைப்படுகிறது. ஆனால் அந்த எத்னோகிராஃபிக்கான மெத்தட்ஸ் புதுசு புதுசான மெத்தட் வருது இல்லை, அந்த மெத்தடெல்லாம் பயன்படுத்தணும். இப்போல்லாம் ரெஃப்ளெக்சிவ் மெத்தடாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்து நீ ஒருத்தர் போயிட்டு கேட்டு எழுதுவாங்க, அது சரியாக தப்பாங்கிறத யாருக்கும் தெரியாது. இப்போ வந்து நீங்கள் உரையாடல் நடத்தணும். நீங்கள் ஒரு கருத்தை நூலை எழுதுறதுக்கு முன்னாடி அந்த மக்கள்கிட்டே அதை வந்து நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது, இந்த அவருடைய கேள்வியில் வந்து இந்த அடுக்கமைவு இதெல்லாம் வந்து இந்தியாவில் இந்து சமயத்தை பின்பற்றுகிறதாக பெரும்பான்மையான இந்து சமயம் என்று சொல்லப்படுகிற அந்த கருத்தியலை பின்பற்றுகிற ஜாதிகள் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு அப்பாற்பட்ட இந்து சமயத்தை பின்பற்றாத மற்ற சமயத்தவர்களிடத்தில் இந்த மாதிரியான ரிலீஜியஸ் ஐடியாலஜி, ச சித்தாந்த அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. சித்தாந்த அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு மற்ற மதங்கள், முக்கியமாக இஸ்லாமோ கிறிஸ்தவமோ அங்கீகரிக்கவில்லையானாலும் கூட இந்து சமயத்தினுடைய அந்த சித்தாந்தத்தினுடைய தாக்கம் ரொம்ப கூடுதலாக அதில் இருந்து அங்கேயும் செயல்படுது. இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்டியானிட்டியில் இந்து சமயத்தினுடைய அத்தனை தீ தூய்மை தீட்டு கருத்தாக்கம், அந்த ஐடியாலஜி, உயர்வு தாழ்வு, ஜாதி எல்லாம் கிறிஸ்டியானிட்டிலையும் இருக்குது. அங்கேயே வந்து கிறிஸ்டின் நாடார், கிறிஸ்டின் வேளாளா, கிறிஸ்டின் உடையார் இருக்காங்க. ஏன் வெறும் கிறிஸ்டின்ற அப்புறம் அங்கே எப்படி நாடார் வேளாளர் வர முடியும்? ஆனால் இருக்குது. அதனால் என்னென்னா இந்து சமயத்தினுடைய ஐடியாலஜிங்கிறத விட இந்தியாவில் இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் ஐடியாலஜி தான் சோ கால்டு இந்துயிசத்துலேயும் தாக்கம் விளைவிக்குது, கிறிஸ்டியானிட்டிலையும் தாக்கம் விளைவிக்குது, சொல்லப்போனால் இஸ்லாமத்திலையும் தாக்கம் விளைவிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
பேராசிரியருக்கு வணக்கம். மாநில வந்து பிரமலை கள்ளர் வந்து இன்னைக்கு வந்து எந்த அளவில் வந்திருக்காங்கன்று வந்து நம்ம லூயி தூமம், சி என் நடராஜன் சார், ஆனந்த பாண்டியன் வந்து நிறைய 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 விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது கேட்க நல்லா இருக்குது. இன்னொரு டவுட் என்னாண்டா, இந்த பிரமலை கள்ளர் சமுதாயம் வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து வந்து இங்கே ஆரிஜினை வந்துன்னு சொல்கிறாங்களே, இதை பற்றி யாராவது உண்மையாக சொல்லியிருக்காங்களா? இந்த பிரமலை கள்ளர் சமுதாயம் இன்னைக்கு இந்த பக்கத்தில் வந்து அதிக அளவு நம்ம பரவின்னு இருந்தாலும் இவங்க ஆரிஜின் வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து வந்து இந்த பக்கம் வந்தவன்றாங்க. இதுக்கு ஏதாவது அறிவியல் பூர்வமான உண்மைகள் இருக்குந்தா?
மகிழ்ச்சி, நல்ல கேள்வி. இப்போ நம்ம வந்து என்னுடைய உரையில் வந்து சமூக மானிடவியல் அடிப்படையில் பிரமலைக்கள்ளர்களை பற்றிய கருத்துக்களை பரிமாறிட்டோம். மானிடவியலில் இன்னொரு பிரிவு இருக்குது, உயிரியல் மானிடவியல்னு. அந்த உயிரியல் மானிடவியல் வந்து எப்படி மனுஷன் குரங்கிலிருந்து தோன்றி படிப்படியாக வாங்கி இந்த மாதிரியான நிலைமைக்கு ஆனான், எங்கெல்லாம் அவன் போனான், எங்கெல்லாம் இடப்பெயர்ச்சி அடைஞ்சான்னு பார்க்கறதுக்கு பயாலஜிக்கல் ஆந்த்ரபாலஜின்னு இருக்குது. இப்போ நான் பேசுறது வந்து சோஷியல் ஆந்த்ரபாலஜி. சார் கேட்டிருக்கிறது வந்து பயாலஜிக்கல் ஆந்த்ரபாலஜியில் கொஸ்டின் கேட்குறாரு, மனுஷனுடைய மனிதனுடைய ஆரிஜின், மர அதான் மரபணு ஆராய்ச்சி அடிப்படையில். இப்போ மரபணு ஆராய்ச்சி தூ நல்ல ஆதாரபூர்வமாக இருக்குது. முன்னுடைய அது வளர்கிறதுக்கு முன்பாகவே கூட ம உயிரியல் மானிடவியல் இதனுடைய கவனம் செலுத்துச்சு. இன்றைக்கு உலக நிரூபிக்கப்பட்ட ஆய்வுப்படி மனிதன் எங்கே தோன்றியிருப்பான் அப்படின்னா முத முதல்ல ஆப்பிரிக்காவில் தான் தோன்றியிருப்பாங்கிறதுக்கு நிரூபணம் ஆகிருக்கு. மனுஷன் தோன்றதுக்கு முன்னாடி அவன் குரங்கா இருந்தான், மனித குரங்கா இருந்தான், நியாண்டர்தால் மனிதனாக இருந்தான், குரோமேக்னானா இருந்தான், அதெல்லாம் விட்டுருங்க. மனுஷன்னு ஒன்று ஹோமோ ஹைரார்கிகஸ் ஹைரார்கிகஸ் மொத மொத எங்கே தோன்றியிருப்பான் அப்படின்னு பார்த்தா அது ஆப்பிரிக்காவில் தோன்றியிருப்பான் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. அங்கே தோன்றிட்டு அவன் அங்கேயே இல்லை, அவன் நட தொடர்ந்து இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறான். ஒரே இடத்துல இருக்க முடியாது இல்லை, என்ன இனப்பெருக்கம் நடக்கும், மக்கள் தொகை பெருக்கம் நடக்கும். அப்படி போகும்பொழுது இன்றைக்கு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மனித சமூகம் எல்லாமே ஆப்பிரிக்காவிலிருந்து தோன்றி இடப்பெயர்ச்சி அடைஞ்சது தான். அதில் நீங்கள் ஆஸ்திரேலியாவையும் அமெரிக்காவையும் விட்டுருங்க, அது ரெண்டு புது உலகம் மாதிரி. ஐரோ ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனிதனும் ஒரு பக்கம் ஐரோப்பாவுக்கு, ஒரு பக்கம் அப்படியே மெடிட்ட மத்திய தரைக்கடல் பகுதியாக சைனா, இன்னும் அதுக்கப்புறம் இந்த பக்கம் இந்திய உபகண்டம் அப்படின்னு வந்திருக்கு. அப்படி வந்ததில் தென்னிந்தியா ஆப்பிரிக்காவிலேருந்து வந்து இந்த மாதிரி ஒரு கரு மாதிரி ஆப்பிரிக்காவிலேருந்து இப்படி தென்னிந்தியா ஸ்ட்ரைட் ரோடு மாதிரி வர முடியாது இல்லையா, அந்த படியில் இப்படி போயிட்டு இப்படி வந்திருக்கு. இப்போ தென்னிந்தியாவில் வந்திருக்கு, தென்னிந்தியாவோட நின்றுட்டு இதுக்கு தாண்டி போக முடியாது, ஏன்னா கடல் ஆயிடுச்சு. அப்போது இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதர்களுடைய எல்லா டிஎன்ஏவையும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. எது வந்து தொடக்க கால டிஎன்ஏன்னு கண்டுபிடிச்சா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மரபணு கூறுகள் இருக்கு இல்லையா, அது யாருக்கெல்லாம் எந்த சமூகத்துக்கெல்லாம் எக்ஸாக்டாக ஃபிட் ஆகுது அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சமூகத்துக்கு, பிரமலைக்கள்ளர் சமூகத்துக்கு தான் ஃபிட் ஆகுது. அதுலேயும் எக்ஸாக்டாக ஃபிட் ஆகிறது நம்முடைய நண்பர் விருமாண்டி இருக்கிறாரு. அவர் வந்து ஜோதி விருமாண்டி நான் அவரை சந்திச்சிருக்கேன். அவர் ஒரு ப்ரீஷியஸ் மேன். அவரை வந்து என்னை பொறுத்தவரை அவருக்கு வந்து ஒரு இப்போ எந்த நேரம் போலீஸ் பாதுகாப்போடு தான் அவர் நடமாடணும். அவரை அவரை காப் காப்பாற்றணும், அவருடைய சந்ததியெல்லாம் நம்ம காப்பாற்றணும். அவருடைய ம மரபணு ஆப்பிரிக்காவினுடைய பழ ஆதி ம மக்களுடைய மரபணு ஒன்றா இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ பிரமலைக்கள்ளர்கள் அதையும் பார்த்தாங்க. அது அவர்கிட்ட மட்டும் தான் பார்த்தாங்க இல்லை, ஆயிரக்கணக்கான பிரம பிரமலைக்கள்ளருடைய மரபணு பார்க்கும்போது ஒற்றுப்பட்டே இருந்து எக்ஸாக்டாக வந்து விருமாண்டி, இன்னும் விருமாண்டி இதோட கொஞ்சம் கூட குறை மற்றவங்களுக்கு இருக்கும், சொந்தக்காரங்களுக்கு அப்படி இருக்குது. இதை எந்த ஆராய்ச்சியை பண்ணவர் யார் அப்படின்னு சொன்னால், இதே இங்கே இருக்கிறது தான் பேராசிரியர் பிச்சப்பன் அப்படிங்கிற உயிரியல் மானிடவியல் அறிஞர், மிக புகழ்பெற்ற அறிஞர். அவருக்கு நேஷனல் ஜியாகிரபிக்ன்ற ஜேர்னல் வந்து தொடர்ந்து அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருங்கன்னு. எனக்கு என்னுடைய நண்பர் தான், இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு தொடர்பு இல்லை. அவருடைய ஆராய்ச்சியெல்லாம் இப்போ வெறும் யூகத்தினால கிடையாது, எல்லாத்துக்கும் நிரூபிக்கிறார். அந்த ஆராய்ச்சிகள் எல்லாம் அவர் நல்ல வேளையாக வந்து ஆரிஜின், ஹியூமன் ஆரிஜினுக்கு பயன்படுத்துகிறார். அந்த ஆரிஜின் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா நம்ம வேறு வேறு இதெல்லாம் கூட கண்டுபிடிக்கலாம், சில பேர் பண்ணுறாங்க. அதனால் எப்படி எதுக்கு சொல்ல வரேன்னா, திரும்பவும் பாருங்கள், பிரமலை கள்ளர்கள் அப்படின்னு சொன்னால் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டாலும் இந்திய நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அந்த சமூகத்திலிருந்து தான் ஆராய்ச்சிகளை தொடங்க வேண்டியிருக்கு, பார்க்க வேண்டியிருக்கு, ஒப்பிட வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அதான் அதனால தான் நான் சொன்னேன், டிபிக்கல் தமிழ் சொசைட்டி அப்படின்னு யாரையாவது சொல்லணும் அப்படின்னா பிரமலை கள்ளரை தான் நானும் சொல்லுவேன், எந்த ஒரு மானிடவியலரும் சொல்லுவாங்க. டிப்பிக்கல் தமிழ் சொசைட்டி. நம்ம எல்லாரும் தமிழர் தான். நான் பிரமலை கள்ளர் இல்லை, நான் தமிழன் தான். பல ஜாதிகள் இருக்காங்க. ஆனாலும் நான் ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட்டு, நான் தமிழ் சொசைட்டியுடைய டிப்பிக்கல் கம்யூனிட்டியை பேரை சொல்லுப்பா அப்படின்னா நான் பிராமணனை சொல்ல மாட்டேன், வல்லாளரை சொல்ல மாட்டேன், மற்ற மற்ற ஜாதியை சொல்ல மாட்டேன், பிரமலை கள்ளர் தான் சொல்லுவேன். அது ஏதோ நண்பர்கள், இவெல்லாம் நண்பர்கள் எனக்கு பேச கூப்பிட்டாங்கன்றதுக்காக சொல்லலை, எங்கே இருந்தாலும் சொல்லுவேன்.
சார் வணக்கம் sir. I am Doctor Masimalar from Department of English. So இந்த மானுடவியல் அப்படின்ற டாபிக் அப்படின்னு வரப்ப நான் பிளாங்காக தான் வந்தேன். பட் உங்களுடைய ஸ்பீச் வந்து ரொம்ப சர்ப்ரைசிங் எலமெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு. ஸோ பிரமலை கள்ளர் அப்படின்ற ஒரு சாதியை சமுதாய ரீதியாக எப்படி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு டைமென்ஷன் வந்து இங்கே எனக்கு கிடைச்சிது. ஸோ இதில் வந்து நீங்கள் சொன்னப்ப அவங்ககிட்ட இருக்க ஸ்பெஷல் குவாலிட்டி வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி. ஸோ அதனால தான் அவங்களுக்கு நெருக்கடி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்கேஸ் ஆங்கில ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்துறதுனால தான் இவங்களுக்கு இந்த குற்ற பரம்பரை, இந்த கைரேகை தடுப்பு சட்டம் இதெல்லாம் வந்ததா? அவங்களுக்கு அந்த கின்ஷிப் பாதிப்பு ஏற்படுத்துச்சா? இல்லைன்னா அந்த பிரிட்டிஷ் ஆதிக்கம் இங்கே இல்லாமல் இருந்திருந்தா இவங்களுக்கு இந்த கெட்ட பேர் வராமல் இருந்திருக்குமா? அதான் என்னுடைய கேள்வி.
நிச்சயம் உண்மை. பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கம் தான், காலனி ஆட்சி தான் அந்த பேரை இவங்களுக்கு சொல்லிச்சு. அவங்களுக்கு வந்து வாய்ப்பாக அமைஞ்சிருச்சு. இவங்க அதாவது இவங்க ஏற்கனவே காவல் கிராமங்களை காவல் காக்கிறது, மற்ற விவசாய காவலாக இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் மற்ற ஜாதிகளுடைய நிர்வாகத்தையும் கிட்டத்தட்ட இவங்க பண்ணாங்க. இது ஏதோ அவர்களுடைய கொண்டு கொடுத்தலுக்கு மட்டும்தான் நாடு சிஸ்டம்னு நினச்சிக்காதீங்க. பெண் அதாவது இப்போ அவங்களுடைய பஞ்சாயத்து டைவர்ஸு மற்ற பேசுறதுக்கு மட்டும் இல்லை, அந்த ரீஜியனுக்கே இப்போ ஒரு நாடு அப்படின்னு சொன்னால் அந்த நா ஒரு க கள்ளர் நாடு, இந்த ஒரு ஐம்பது நாடு இருக்குது, பத்து நாடு இருக்குது, இருபது நாடு இருக்குன்னா கள்ளர்கள் மட்டும் வசிக்க மாட்டாங்க, மற்ற ஜாதியும் வசிப்பாங்கல்ல. அவர்கள் யாருடைய கண்ட்ரோலில் இருந்தாங்கன்னா கள்ளர்களுடைய கண்ட்ரோலில் இருக்காங்க. இது இன்னும் நல்லா விரிவாக சொல்லணும்னா இப்போ நான் சொன்ன க கள்ளர்கள் நமக்கு மதுரை பக்கம், மதுரை, மேலூர், தேனி, கம்பம் பள்ளத்தாக்கு, பிறகு வந்து நான் தஞ்சாவூர் சொன்னேன், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, இங்கெல்லாம் இதெல்லாமே கள்ளர் வா வசித்த நாடு தான். இதில் புதுக்கோட்டையில் நீங்கள் புதுக்கோட்டையை பற்றி அந்த புதுக்கோட்டைன்ற சின்ன இடத்த வந்து ஒரு மா அமெரிக்க மானிடவியலர் ஆராய்ச்சி பண்ணார். அவர் பேர் வந்து நிக்கோலஸ் டக்ஸ். அவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார், எத்னோ ஹாலோ. அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு ஹாலோக்ரான். ஹாலோக்ரான் அப்படின்னா காலி கிரீடம். காலி கிரீடம்னா பேருக்கு தான் கிரீடம், அதில் ஒன்றும் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அவர் ஆராய்ச்சி எத்னோ ஹிஸ்டாரிக்கலாக, வெறும் ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச் இல்லை, அவர் ஆழமாக ஆராய்ச்சி பண்ணும்போது தான் அந்த அங்கங்கு எப்படி பழைய பல பாளையக்காரர்கள் முக்குலத்தோரை தான். புதுக்கோட்டை சமஸ்தானத்தை காலங்காலமாக ஆண்டு கொண்டிருந்தவர்கள் தொண்டமான்கள். தொண்டமான்கள் அவர்கள் ஒரு கள்ளரில் ஒரு பிரிவு தான், அவர்கள் தான் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் வந்து விட்டிருந்தால் அவங்க மாதிரி சமஸ்தானங்களாக ஆண்டிருப்பாங்க. சின்ன சின்ன பிட் பிட்டாக பகுதிகளை ஆராய்ஞ்சு ஆண்டு கொண்டிருந்தாங்க. அதனால தான் வந்து இன்னும் ஒன்றுமே இந்த சட்டத்தை ஏன் அவங்க திடீர்னு கொண்டு வந்தாங்க பிரிட்டிஷாருங்க அப்படின்னா வந்து அங்கே இங்கிலாந்து, கிரேட் பிரிட்டனில், முக்கியமாக ஸ்காட்லாந்து மாதிரியான சில நாடுகளில் உண்மையாகவே ஆர்கனைஸ்டு கிரைம் பண்ணுற குரூப்ஸ் இருந்தது. அவங்க வழிப்பறி பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, கற்பனை பண்ணுறது பண்ணுறது இவங்க என்ன பண்ண அது மாதிரி நினச்சிட்டாங்க. ஓ கொஞ்சம் காட்டின உடனே இவங்க இந்த சமூகத்தில் இவங்க திருடுறாங்க, மாடுபிடி பண்ணுறாங்க, அவங்க இது பண்ண மா இது ச சரியாக இது இது பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒருவேளை அது மாதிரி குழுவாக தான் இவங்க இருக்குமோ அப்படின்னு. அப்போல்லாம் வந்து தகவல் தொடர்புல கம்மி தானே. அவங்க அதீதமாக கற்பனை பண்ணிட்டாங்க பிரமலை கள்ளர்கள் மேலே. இங்கே நான் வந்து க குற்றங்களே அவர்கள் பரல, திருட்டு தொழிலில் ஈடுபடல, வழிப்பறியில் ஈடுபடல அப்படின்னு நான் சொல்லல. பேரும் அதுக்கு தகுந்தபடியான லிட்ரல் மீனிங் ஆயிடுச்சு. இவங்க என்ன காலனி ஆட்சியாளர்கள் என்ன மிரண்டுட்டாங்கன்னா, இவங்க ஸ்காட்லாந்து அந்த கம்யூனிட்டி, ஸ்காட்லாந்து கம்யூனிட்டி பேர் எனக்கு உடனே ஞாபகம் இல்லை, படிச்சிங்கன்னா தெரியும். ஸ்காட்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு வழிப்பறி கும்பல், வழிப்பறி சமூகம் போல இவர்கள் ஆர்கனைஸ்டு கிரைம் பண்ணக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கக்கூடும் என்று கற்பனையாக நினைத்து கொண்டு, இவர்கள் குற்றம் புரியாதவர்கள் என்று நான் சொல்ல, குற்றம் புரிந்திருக்கிறார்கள், ஆனால் ஆர்கனைஸ்டு குற்றம் கிடையாது. கம் நூறு கலர்னா நூறு பேரும் திருடி இருக்க மாட்டான்.
அந்த க- அதே ம- அந்த அடிப்படையில் அதே ஃபாலோ பண்ணி இங்கே சட்டம் போட்டாங்க. அப்படி தவறுங்க. முழுக்க முழுக்க இந்த பிராண்டிங் நடந்தது வந்து காலனி ஆ- காலனிய ஆட்சியால் தான். இல்லைன்னா அந்த ஒரு பிராண்டிங் வந்திருக்கவே இருக்காது. வேறு மாதிரி சமூக மாற்றம் நடந்திருக்கும். நமக்கு என்ன நடந்திருக்குன்னு நம்ம யூகிக்க முடியாது. ஒரு ப சினிமாவில் ஒரு டுவெல் பி அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒருத்தன் பாங்க, இந்த பஸ் ஏறி இருந்தா என்ன கதை, ஏறலைன்னா என்ன கதை அப்படின்னு. நமக்கு ப- அது மாதிரி பிரிட்டிஷார் வந்ததுனால இந்த கதை, பிரிட்டிஷார் வராமல் இருந்தால் என்ன கதைன்னு நாம யூகிக்க சொல்ல முடியாது.